நம்ம சொல்ல சொல்ல திக்கு திக்கு திக்குன்னு இருக்குல்ல, பயமா இருக்குல்ல, நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் எதிர்காலம் இருக்கா, பூமி இருக்கான்னு ஒரு கேள்வி வருதுல்ல. காலநிலை சார்ந்த ஆராய்ச்சியில இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் எங்களோட குழந்தைகளுக்கு எதிர்காலம் இருக்குமான்னு தெரியல, அதனால நாங்க குழந்தையை பெற்றுக்கொள்ள போவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்கலாம், பள்ளி படிப்பை உறுதி செய்யலாம், வீடு கட்டி தரலாம், சுற்றி எதுவுமே இருக்காதுங்கிறப்போ, என்னோட நகரமே இருக்காதுங்கிறப்போ என்ன ஆகும்? அதாவது இந்த நூற்றாண்டின் முடிவுல மும்பை, சென்னை, கொச்சி, விசாகப்பட்டினம் போன்ற முக்கியமான இந்திய நகரங்கள்ல பெரும்பாலான நகரங்கள் தண்ணியில மூழ்கிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சும்மா ஒரு கணிப்பு இல்லை, லட்சக்கணக்கான கணக்குகளை போட்டு துரதிருஷ்டவசமா இதுதான் நாங்க கணக்குல சொல்றோம், இது பொய்யா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் எழுதுறாங்க. அதுதான் நம்மளுடைய நிலைமையா இருக்கு. எத்தனையோ லட்சம் மக்கள் வீடுகளை, உடைமைகளை, வாழ்வாதாரங்களை இழக்கப் போகிறார்கள். தொடர் பேரிடர்கள் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. மலாவின்னு சொல்லி ஒரு ஆப்பிரிக்க தேசம் இருக்கு. இப்ப அந்த நாடு வெள்ளத்துல மூழ்கி இருக்கு. இது ஒரு காலநிலை பேரிடர். இந்த வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதாலும் அதில் இருக்கிற நிவாரண பணிகள், அங்க இருக்கிற மக்கள் தொகை சிக்கல்களாலும் அங்க காலரா தொற்று நோய் பரவிட்டு இருக்கு. ஒண்ணு மேல ஒண்ணு அடி. காலநிலை ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வருங்காலம் இப்படிதான் இருக்க போகுது, இந்த பக்கம் புயல் வெள்ளம் அப்படின்னா இந்த பக்கம் கொரோனா பெருந்தொற்று, இந்த மாதிரி ஒண்ணு மேல ஒன்னாதான் இருக்க போகுது. ஒரே நேரத்துல 2-3 பேரிடர்களை கூட நம்ம சந்திக்க நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. ஒரு சமீபத்திய ஆய்வுல டெல்டா பகுதிகள், நம்ம தமிழ்நாட்டுடைய டெல்டா பகுதிகளில் இருக்கிற கடலோரங்கள்ல கூட கடல் மட்டம் 1.6 மீட்டர் வரைக்கும் அதிகரிக்கலாம். 1.6 மீட்டருங்கிறது என்ன, ஒரு மனிதனோட உயரம். அவ்வளோ தூரம் கடல் மட்டம் அதிகரிக்கும். சராசரியான கணக்கு. கூட குறைச்சல் இருக்கலாம், குறைச்சலா இருந்தா சந்தோஷம், கூடவா இருந்தா என்ன ஆகும்? எத்தனை ஊர்களுக்குள் கடல் உள்ளே வரும், கடலை மட்டுமே நம்பி இருக்கிற எத்தனை லட்சம் மக்கள் பாதிக்கப்பட போகிறார்கள். ரொம்ப அழகா ஆரம்பிச்சோம். ஒரு பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துல வந்து உயிர் தனியா இருக்கிறது, இந்த பூமி எவ்வளோ தனித்துவமானது, சிறப்பானது அப்படின்னு பேசணும். ஆனா துரதிருஷ்டவசமா சூழலியல் பற்றி பேசுகிற எல்லா பேச்சுகளும் இந்த ஒரு இடத்துல தான் வந்து முடியுது. நம்ம சொல்ல சொல்ல திக்கு திக்கு திக்குன்னு இருக்குல்ல, பயமா இருக்குல்ல, நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் எதிர்காலம் இருக்கா, பூமி இருக்கான்னு ஒரு கேள்வி வருதுல்ல. துரதிருஷ்டவசமா அந்த ஒரு இடத்துக்குள்ளதான் வந்து சூழலியல் பற்றி எல்லா பேச்சுகளும் வந்து முடியுது. காலநிலை சார்ந்த ஆராய்ச்சியில இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் எங்களோட குழந்தைகளுக்கு எதிர்காலம் இருக்குமான்னு தெரியல, அதனால நாங்க குழந்தையை பெற்றுக்கொள்ள போவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அறிவிக்கிறாங்க பொதுவெளிகள்ல. ஏன்னா எதிர்காலம் இல்லாத ஒரு சூழல்ல பூமியே இருக்க போறது இல்லைங்கிறப்போ என்ன குழந்தை பெத்து நான் என்ன ஒரு எதிர்காலத்தை அவங்களுக்கு கொடுக்கறது? குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்கலாம், பள்ளி படிப்பை உறுதி செய்யலாம், வீடு கட்டி தரலாம். சுற்றி எதுவுமே இருக்காதுங்கிறப்போ, என்னோட நகரமே இருக்காதுங்கிறப்போ என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட குழந்தை பெற்றுக்கு கொள்ள போவதில்லைன்னு அறிவிக்கிறாங்க. அதை எல்லா காலநிலை ஆராய்ச்சியாளர்களும் நியாயம்தான் ஒத்துக்கிறாங்க. எனக்கும் அது நியாயம்னு தான் படுது. எதிர்காலம் இல்லாதப்போ நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் எதை தருவது? இது எதுவுமே ஒரு பயமுறுத்துவதற்காகவோ ஒரு பீதியை கிளப்புறதுக்காகவோ, இப்போ இவங்க இப்படிதான் அந்த கான்ஸ்பிரசி தியரி சொல்லிட்டு தான் இவங்க வருவாங்க, இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்து பீதியை கிளப்பிட்டு நம்மளை பதட்டத்திலே வச்சுப்பாங்க அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாரையும் பதட்டத்தில் வச்சுட்டு சூழலியலாளர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்க போவதில்லை. சொல்ல போனால் இந்த தகவல்கள் எல்லாம் ஏதாவது ஒரு திடீர் அறிவியல் மாற்றத்தினால பொய்யா போச்சுன்னா, இல்லை இது எல்லாவற்றையும் தாண்டி சமாளித்து வருவதற்கான ஒரு புதிய கண்டுபிடிப்பு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும்னு நாங்களும் தான் நினைக்கிறோம். ஆனால் அதற்கான கால அவகாசம் நமக்கு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. போன வருஷம் லா நினா அப்படின்னு ஒரு சுழற்சி இருந்தது. அதனால குளிர் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அந்த சுழற்சி காலம் முடிஞ்சு இப்போ நம்ம எல்னினோ சுழற்சிக்குள்ள வந்திருக்கோம். இது வழக்கமாக நடக்கக்கூடிய இயற்கை சுழற்சி தான். எல்னினோ காலகட்டத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கும். வெப்பம் அதிகமாக இருக்கும்னு நான் உங்களுக்கு தனியாக சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எல்லாரும் அதனுடைய விளைவுகளை இப்பே நம்ம அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் அக்னி நட்சத்திரம்லாம் வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான இயற்கை சுழற்சிகளை கூட காலநிலை மாற்றம் மிக மோசமாக பாதிக்க போகுது அப்படிங்கிறாங்க. கிரெட்டா தன்பர்க் அப்படின்னு சொல்லி ஒரு காலநிலை செயல்பாட்டாளர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சும்மா யோசிச்சுட்டு இருக்காதீங்க, இது யோசிக்கிறதுக்கான நேரம் இல்லை, செயல்படுறதுக்கான நேரம். இவ பீதி அடையிற மாதிரி ஏதாவது பேசுறா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நினைச்சுக்கோங்க, நீங்க பீதி அடையணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. உங்க வீடு பத்திக்கிட்டு எரிஞ்சா நீங்க எவ்வளவு வேகமா வேற எதை பத்தியும் யோசிக்காம அந்த வீட்டை காப்பாற்றணும்னு மட்டும் முனைப்போட இருப்பீங்களோ அந்த வேகத்தோட நீங்க காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் இந்த பூமி எவ்வளவு தனித்துவமானதுன்னு சொன்னேன். இந்த பூமி நம்ம வாழ்வதற்கு தகுதியான இடம் இல்லாமல் போய்விட்டால் வேற எங்க நம்ம போய் வாழ்றதுன்னு தெரியல. ஒரு அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் வந்து எல்லாரையும் நான் செவ்வாய் கிரகத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு ரொம்ப வருஷமா அவரும் சொல்லிட்டு இருக்காரு. அதற்கு நிறைய அவர் ரெடி பண்றாரு. அதெல்லாம் எவ்வளவு தூரம் சாத்தியப்படும்னு எனக்கு தெரியல. எனக்கு அதுல நம்பிக்கையும் இல்லை. இருக்கிற பூமியை காப்பாற்ற முடியாத நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போய் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு கேள்வியா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.